Vikravandi இடைத்தேர்தலுக்கு seeman வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாரு. வேட்பாளர் பேரு அபிநயா. இந்த அபிநயா யாருன்னு பாத்தீங்கன்னா, நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் தர்மபுரியில நாம் தமிழர் கட்சி சார்பா போட்டியிட்டு தோத்து போனதான் இந்த அம்மா அபிநயா. இதுல இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பா பன்னெண்டு வேட்பாளர்கள் ஒரு லட்சத்துக்கு மேல ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. அவங்க அத்தனை பேருமே பத்து பர்சன்ட்டுக்கு மேல ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆனா இந்த அம்மா அபிநயா அஞ்சு பர்சன்ட் தான் ஓட்டு வாங்கியிருக்குது. நாம் தமிழர் கட்சியோட ஆவரேஜ் ஓட் பர்சன்டேஜ் ஆன எட்டு பர்சன்ட்ல கிட்டத்தட்ட பாதி தான் வாங்கியிருக்குது. ஆனாலும் பத்து பர்சன்ட்டுக்கு மேல வாங்கியிருக்கிறவங்களை எல்லாம் விட்டுட்டு அதுல பாதி தான் வாங்கியிருக்கிற இந்த அம்மாவுக்கு அண்ணன் சீட்டு கொடுத்துருக்கிறாருன்னா, தருமபுரியில தூரமா நின்ன மாதிரி விக்கிரவாண்டியில வந்து ஒரு ஓரமா நீயே நில்லுமான்னு அண்ணன் இந்த அம்மாவுக்கு சீட்டு கொடுத்துருக்கிறாருன்னா அதுக்கு ஒரே ஒரு அர்த்தம் தான் இருக்க முடியும். எல்லாம் காசு, பணம், துட்டு, மணி மணி, அவ்வளவுதான். நாம் தமிழர் கட்சி சார்பா விக்கிரவாண்டியில டம்மி வேட்பாளரை போட்டா அது யாருக்கு லாபமோ, எந்த கட்சி அதனால பலன் பெறுமோ, எந்த கட்சி அதனால ஜெயிக்குமோ அந்த கட்சிக்கிட்ட இருந்து அண்ணன் ஆல்ரெடி கலெக்ஷனை போட்டார்னு அர்த்தம். அவ்வளவுதான். அதுக்கு மேலையெல்லாம் இதுல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இதுல நாம பேச வேண்டிய விஷயம் என்னன்னா, வேற seeman? Vikravandi வேட்பாளர் இங்க இருக்கிறாங்க, அதை அறிவிச்ச seeman எங்க, அந்த கட்சியோட ஓனரான seeman எங்க, அதை தான் நாம பேசணும். ஏன்னா seeman இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறமா எந்த ஒரு பிரஸ் மீட்டையோ எந்த ஒரு இன்டர்வியூயோ கொடுத்து யாரும் பார்க்கல. எங்க போனாரு seeman? ஏன்னா seeman சாதாரணமாவே விளம்பரம் தேடுறதுல பெரிய கில்லாடி. ஒன்னும் இல்லாத விஷயங்களையெல்லாம் ஊர் உலகத்துல இளவு விழுந்தாலே அதை வச்சு விளம்பரம் தேடுறதுல பெரிய கில்லாடி. அதை ரொம்ப ஆர்வமாகவும் செய்வாரு. தாம் பொண்டாட்டி பிள்ளைகளோட பொங்கல் கொண்டாடுறதையே வீடியோவா எடுத்து போட்டு அதுல விளம்பரம் தேடுறதுலயே seeman பெரிய கில்லாடி. அப்படிப்பட்ட விளம்பர பிரியரான seeman இப்ப எங்க? வரலாற்று சிறப்பு மிக்க நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்குது. நாம் தமிழர் கட்சி எட்டு பர்சன்ட்டுக்கு மேல ஓட்டு வாங்கியிருக்குது, மாநில கட்சியா அங்கீகாரம் எல்லாம் பெற்றிருக்குது. ஆனாலும் அதை கொண்டாடுறதுக்கு seeman இல்ல. எங்க போனாரு seeman? இதுக்கான பதில் என்னன்னா, அண்ணனுக்கு காயம் பட்டிருக்குது. அடிபட்ட புலிகள் ரெண்டு அண்ணன் மேல பாஞ்சு பிராண்டுனதுல அண்ணனுக்கு பெரிய அளவுக்கு காயம் பட்டிருக்குது. அந்த காயத்தை ஆயின்மெண்ட் போட்டு அண்ணன் ஆத்திக்கிட்டு இருக்கிறாரு. அதனாலதான் அண்ணன் வெளியில தலை காட்டாம வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடக்குறாரு. சரி, அண்ணன் மேல பாஞ்சு பிராண்டுன அந்த புலிகள் ரெண்டும், அடிபட்ட புலிகள் ரெண்டும் யாருன்னு கேக்குறீங்களா? வேற யாரு? சித்தப்பா எடப்பாடியும் நாக்பூர் பெரியப்பா மோகன் பகவத்தும் தான். இதனடா கூத்தா இருக்குது? seeman தான் வழக்கமா ரோட்ல போற வர்றவங்களையெல்லாம் பிடிச்சி கடிச்சு வைப்பாப்புல. சீமானையே எடப்பாடியும் மோகன் பகவத்தும் பிடிச்சி கடிச்சு வச்சுட்டாங்களா? என்னடா இது ஆச்சரிய கூந்தலா இருக்குது அப்படின்னா, seeman பார்த்த வேலை அப்படியே எடப்பாடிக்கும் மோகன் பகவத்துக்கும் வச்ச வேட்டு அப்படியே. அதாவது சித்தப்பாவும் பெரியப்பாவும் சீமான பாலும் நெய்யும் ஊத்தி வளர்க்கறது எதுக்குன்னா, திமுகவை ஜெயிக்காம பாத்துக்கிறதுக்கு தான். ஆனா சீமான் பிராக்டிக்கலா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னா திமுக ஜெயிக்கிறதுக்கு உண்டான அத்தனை வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அதாவது இந்த எம்பி எலெக்ஷன்ல பிஜேபியோட கூட்டணி கட்சியான பாமகவோட தர்மபுரி கேண்டிடேட் இருக்காங்க இல்லையா, சௌமியா அன்புமணி, அவங்க வாங்கின ஓட்டுக்கும் அந்த தொகுதியில வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் வாங்கின ஓட்டுக்கும் இருக்கிற வித்தியாசம்ங்கிறது இருபதாயிரம் ஓட்டுகள். இருபதாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்துல தான் திமுக அந்த தொகுதியில ஜெயிச்சிருக்குது. அதே தொகுதியில நாம் தமிழர் கட்சி வாங்கின ஓட்டு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சாயிரம் ஓட்டு. பொதுவாகவே நாம் தமிழர் கட்சிக்கு விழுகிற ஓட்டுகள்ங்கிறது ஆளுங்கட்சி எதிர்ப்பு ஓட்டுகள், திமுக எதிர்ப்பு ஓட்டுகள். சோ சீமான் தர்மபுரியில வாங்கி இருக்கிற அந்த அறுபத்தஞ்சாயிரம் ஓட்டுல பாதி ஓட்டு ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ஓட்டு சௌமியாவுக்கு விழுந்திருந்தா அந்த அம்மா ஈஸியா ஜெயிச்சிருக்கான். அதை அண்ணன் கெடுத்துட்டாரு. அதே தான் எடப்பாடிக்கும் நாமக்கல் தொகுதியில வெற்றி பெற்ற திமுக வேட்பாளருக்கும் தோத்து போன அதிமுக வேட்பாளருக்கும் இருக்கிற அந்த ஓட் டிஃபரன்ஸ் பாத்தீங்கன்னா முப்பதாயிரம் ஓட்டுகள். அதே நாமக்கல்ல நாம் தமிழர் கட்சி வாங்கியிருக்கிற ஓட்டுன்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சாயிரம் ஓட்டு. சோ அதுல பாதி ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் ஓட்டு எடப்பாடிக்கு விழுந்திருந்தா என்ன, அதெல்லாம் ஆளுங்கட்சி எதிர்ப்பு ஓட்டுகள் தானே, திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் தானே. சீமான் இல்லைன்னா அதுல பாதியாவது அதிமுகவுக்கு தான் போவான். சோ அதுல பாதி விழுந்திருந்தாலே எடப்பாடி நாமக்கல்ல ஈஸியா ஜெயிச்சிருப்பாரு. இதே இந்த ரெண்டு தொகுதிகளில் மட்டும் இல்ல, இன்னும் ஒரு அஞ்சாறு தொகுதிகளில் இதுதான் நிலைமை. பிஜேபியும் அதிமுகவையும் தோக்கடிச்சதுல சீமானுக்கு அதுல பெரிய பங்கு இருக்குது. திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பிரிச்சு திமுகவை ஜெயிக்க வச்சதுல சீமானுக்கு பெரிய பங்கு இருக்குது. சோ சீமான ஊம குத்தா குத்தி உள்காயங்களை உண்டு பண்ணி உள்ளறையில படுக்க போட்டிருக்கிறாங்க. வாங்கி திங்கிறது எங்ககிட்ட, விசுவாசத்தை அங்க காட்டுவியான்னு அண்ணனை வச்சு வெளுத்து எடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ ஒரு நாலஞ்சு நாளா ஓடிக்கிட்டு இருக்கிற சோசியல் மீடியாவில எல்லாம் பரபரப்பா பேசிக்கிட்டு இருக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமானும் விஜயும் கூட்டணி சேர்ந்தா அவ்வளவுதான், அது பெரிய அளவுக்கு மாசு, மற்றவங்க எல்லாம் லூசுங்கிறத. ஆக்சுவலா இதை கண்டென்ட் பஞ்சத்தால தான் ஏகப்பட்ட பேர் பேசிக்கிட்டு திரியிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா சீமானும் விஜயும் கூட்டணி சேர்றதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இதுல இருக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜயோட அரசியல் வருகைங்கிறது இப்பயும் இந்த வினாடி வரைக்கும் அது ஒரு கண்ணாமூச்சி ஆட்டம் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நான் அரசியலுக்கு வர போறேன், தமிழ்நாட்டோட ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றி உங்களுக்கெல்லாம் இந்தந்த மாதிரி நல்லதையெல்லாம் செய்ய போறேன்னு விஜய் அவர் வாயால சொல்லி நான் இது வரைக்கும் கேட்கல, நீங்களும் கேட்டிருக்க முடியாது. ஏன்னா அவர் இன்னும் வாயை திறந்து அதை பேசவே இல்லை. ஆனா இன்னொரு பக்கம் ட்விட்டர்ல அவங்க போஸ்ட்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, பெரிய அளவுக்கு ஆக்டிவா இருக்கிறாங்க, அரசியல் கருத்துக்களை எல்லாம் ஒன்று ரெண்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கட்சி கட்டமைப்பு வேலைகள்லாம் வேகமா நடக்குதுங்கிற மாதிரி தகவல்கள்லாம் வருது. இளைஞர்களை கவர்ற மாதிரி சில நலத்திட்ட உதவிகளை எல்லாம் அள்ளி எறிகிறாங்கிற மாதிரி எல்லாம் நியூஸை கசிய விடுறாங்க. அப்புறம் இந்த மாசம் பெரிய அளவுக்கு ஒரு மாநாடு போட போறாங்க, அதுல விஜய் அபிஷியலா வந்து பேச போறாரு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள்லாம் வருது.
ஆனாலும் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் விஜயோட அரசியல் வருகைங்கிறது ஒரு கண்ணாமூச்சி ஆட்டம் தான். சரி, அப்படியே விஜய் அரசியலுக்கு வந்து ஆக்ரோஷமான அரசியலையே பண்றாருன்னே வைங்க, ஆனா அவர் சீமானோட எந்த அளவுக்கு ஒத்து போவாருங்கிறதெல்லாம் பெரிய கேள்விதான். சீமானோட இந்த ஆடு மாடு மேய்க்கிற பீத்த கதை, முப்பாட்டம் முருகன், கலாச்சாரத்தை மீட்டெடுக்கணும், பண்பாட்டை மீட்டெடுக்கணுங்கிற இந்த பழைய பிற்போக்குத்தன பீத்த கதையெல்லாம் விஜய் எந்த அளவுக்கு ஆதரிப்பாரு, சீமானோட எந்த அளவுக்கு ஒத்து போவாருங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்விக்குறிதான். அதே மாதிரி அண்ணனால எல்லாம் முடியும், சீமான்ட்ட ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தா அவர் ஒரே ராத்திரில பேரண்டத்தையே பெரட்டி போட்டுருவாரு அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான், அந்த எண்ணம் தான் சீமானோட அரசியல் உயிர் நாடிய. யதார்த்தம் இப்படி இருக்கும்போது சீமான் ஒரு சினிமா நடிகரோட போய் கூட்டு வைக்கிறாரு, அவரோட சேர்ந்து சில காம்ப்ரமைஸ்கள் எல்லாம் பண்ணிக்கிறாரு அப்படின்னு ஒரு நிலைமை வந்தா தம்பிகள் அதை எப்படி எடுத்துக்குவானுங்க, எப்படி புரிஞ்சுக்குவானுலாம் யாருக்குமே தெரியாது. அதுக்கப்புறமும் சீமானுக்கு இதே அளவுக்கு மாசு இருக்குமான்லாம் தெரியாது. அதனால சீமான் விஜய் கூட்டணின்னு நம்ம ஆளுங்க பேசுறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு கண்டென்ட் பஞ்சத்தால பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை, எதையாவது பேசிக்கிட்டு கிடப்போம்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படித்தான் அதை நான் புரிஞ்சுக்கிறேன். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம், சீமானே விஜயோட கூட்டணிங்கிற மாதிரி ஏற்கனவே பேசியிருக்கிறாரு, இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி பேசினாரு, அதுக்கெல்லாம் என்ன அர்த்தம்? நான் கரைபடாத கைகளுக்கு சொந்தக்காரன், அதே மாதிரி என் தம்பி விஜயும் கை கரைபடாத கைகளுக்கு சொந்தக்காரர், அதனால நாங்கள் ரெண்டு பேரும் எதிர்காலத்தில் இணைஞ்சு பயணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சீமானே பேசியிருக்கிறாரு, அதுக்கெல்லாம் என்னடா அர்த்தம்ங்கிறீங்களா? அதுக்கு ஒரு வேற ஒன்றும் விளக்கண்ண அர்த்தமெல்லாம் ஒன்றும் இல்லை. சீமான் அப்போ ஒரு நெருக்கடியில் இருந்தாரு. அதாவது விவசாயி சின்னமும் நக்கிட்டு போயிருச்சே, பத்தா குறைக்கு இது நாடாளுமன்ற தேர்தல் வேற, இதுல நம்மளை நம்பி மக்கள் எந்த அளவுக்கு ஆர்வமா ஓட்டளிப்பாங்கலாம் தெரியாது. அதனால நாம் தமிழர் கட்சியோட ஓட் பர்சன்டேஜை இன்க்ரீஸ் பண்ணியே ஆகணுங்கிற ஒரு நெருக்கடி சீமானுக்கு வந்துச்சு. ஸோ இவரு வாலண்டியரா போய் விஜய் வண்டியில ஏறுறாரு. அந்த மைக்கு பாட்டையெல்லாம் காட்டி விஜய் எங்களுக்கு தான் ஓட்டு போட சொன்னாருன்னு தம்பிகளை எல்லாம் விட்டு கூவ விடுறாரு. அவரும் கொஞ்ச நாள் கூவுனாரு, அது எல்லாத்துக்குமே பலன் கிடைச்சது. அதெல்லாம் சேர்த்து தான் சீமான் வாங்கியிருக்கிற இந்த எட்டு பர்சன்ட் ஓட்டுங்கிறத. ஸோ இந்த ஓட் பர்சன்டேஜை ப்ரூவ் பண்றதுக்காக சீமான் தான் வலுக்கட்டாயமா விஜய் வண்டியில போய் ஏறினாரே தவிர அதை தாண்டி எல்லாம் அதுல சொல்றதுக்கு ஒரு கூந்தலும் இல்லை. ஆனா சீமான் வாங்கியிருக்கிற இந்த எட்டு பர்சன்ட் ஓட்டுங்கிறது ரொம்ப டேஞ்சரான விஷயம். திராவிட எதிர்ப்புல சீமானுக்கு வெற்றி கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத நாம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஸோ சீமானுக்கு எதிரான சண்டையை இன்னும் ஃபோர்ஸா போட வேண்டிய ஒரு நெருக்கடியில நாம இருக்கிறோம். ஆனா இதுலயும் ஒரு மேட்டர் இருக்குது. அதாவது சீமான் வாங்கியிருக்கிற இந்த எட்டு பர்சன்ட் ஓட்டுங்கிறது சீமான் எதிர்ப்பாளர்களுக்கு மட்டும் நெருக்கடி கிடையாது, சீமானுக்குமே அது நெருக்கடி தான். ஏன்னா எட்டு பர்சன்ட்ங்கிறது டோட்டல் தான். சீமானோட வேட்பாளர்கள் சில தொகுதிகளில் பத்துக்கு மேல வாங்கியிருக்கிறாங்க, ஒன்று ரெண்டு தொகுதிகளில் பதினஞ்சு பர்சன்ட்லாம் வாங்கியிருக்கிறாங்க. இந்த பதினஞ்சு பர்சன்ட்ங்கிறதெல்லாம் சீமானுக்கு கடுமையான நெருக்கடியை உண்டு பண்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா சீமான் எந்த காலத்திலையும் ஜெயிக்க போறதில்லைங்கிற தைரியத்துல தான் வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பதினஞ்சு பர்சன்ட் அடுத்த தேர்தலில் டக்குன்னு ஒரு முப்பத்தி ரெண்டு பர்சன்டா முப்பத்தஞ்சு பர்சன்டா மாறி ஒன்று ரெண்டு எம்எல்ஏக்கள் ஜெயிச்சா முடிஞ்சது. அத்தோட சீமானோட அரசியல் வாழ்க்கைங்கிறது அத்தோட முடிஞ்சது. சீமான் பேசுறதெல்லாம் சும்மா வெத்து பேச்சுங்கிறது ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போயிடும். இதுல சீமானோட என்ன என்னங்கிறதுனா, எட்டு பர்சன்ட்ங்கிறது பத்து ஆகணும், பன்னெண்டு ஆகணும், பதினாலு ஆகணும், பதினாறு ஆகணும், அதுக்குள்ள ரெண்டாயிரத்தி நாற்பத்தாறு ஆயிரணும், நமக்கு எண்பது வயசுக்கு மேலே ஆயிரணும், அவ்வளோதான். அத்தோட ஊற்றி மூடிட்டு கம்முன்னு அடங்கிக்கணும், அது வரைக்கும் சொகுசாக வாழ்ந்துக்கணுங்கிறது தான் சீமானோட கணக்கு. அதனால ஒன்று ரெண்டு தொகுதிகளில் பதினஞ்சு பர்சன்ட்ங்கிறதெல்லாம் சீமானுக்கே டர்ற கிளப்புற விஷயம்தான். இந்த நாய்களை நம்ப முடியாது போலயே, திடீர்னு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வாங்கியெல்லாம் ஜெயிச்சு கீச்சு தொலைச்சிட்டானுங்கன்னா நம்ம சோழியை முடிச்சிருவானுங்க போலயே. முதல்ல இந்த ஒரு லட்சத்துக்கு மேலே ஓட்டு வாங்கியிருக்கிற அத்தனை தற்கூரி தம்பிகளையும் அடிச்சு விரட்டி விடணுங்கிறதுல சீமான் ரொம்ப கிளியரா இருப்பாரு. இதை புரிதலுக்காக இன்னொரு விஷயம் சொல்றேன். அதாவது இந்த எம்பி எலெக்ஷன்ல எடப்பாடி அதிமுக சார்பா தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் வெளியிட்டாரு. ஆக்சுவலா இந்த தேர்தல் வாக்குறுதிகள் விஷயத்துல அதிமுகவுக்கு சொந்தமா தேர்தல் வாக்குறுதிகளை தயாரிச்சு வெளியிடுறதுனா என்னன்னே தெரியாது. அது இன்னைக்கு இல்ல, எம்ஜிஆர் காலத்துல இருந்தே அப்படிதான். திமுக அவங்களோட தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் அபிஷியலா வெளியிடுவாங்க. நாங்க ஆட்சிக்கு வந்தா இதையெல்லாம் பண்ண போறோம்னு சொல்லுவாங்க. உடனே அதிமுக அதை அப்படியே ஜெராக்ஸ் எடுத்து நாலு மூளைக்கும் மஞ்சளை தடவி அதுக்குள்ள இருக்கிற ஒரு நாலு நச்சு பாயிண்டுகளுக்கு மட்டும் அன்பே ஆறு உயிரே மானே தேனே பொன்மானே எல்லாம் போட்டு அதிமுகவோட தேர்தல் வாக்குறுதிகள்ங்கிற மாதிரி வெளியிடுவாங்க. இது எப்பயும் நடக்கிறது தான். எடப்பாடியும் அதைத்தான் பண்ணாரு. திமுக முதல்ல தேர்தல் அறிக்கையை வெளியிடுது, அதை எடுத்து ஜெராக்ஸ் போட்டு நாலு மூளைக்கும் மஞ்சளை தடவி அதுல இருக்கிற அந்த மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாங்கிற மேட்டரை மட்டும் மூவாயிரம் ரூபாயின்னு திருத்தி, அதாவது எங்க கட்சிக்கு ஓட்டு போட்டு எங்க கட்சி வேட்பாளர்களை எல்லாம் எம்பி ஆக்குனீங்கன்னா மகளிர் உரிமை தொகையை மூவாயிரம் ரூபாயா உயர்த்தி கொடுக்க மத்திய அரசை வலியுறுத்துவோம் அப்படின்னு ஒரு தேர்தல் வாக்குறுதியை எடப்பாடி வெளியிடுறாரு. இதுல மேட்ரு என்னன்னா, எடப்பாடி நினைச்சிருந்தா அந்த மூவாயிரம் ரூபாய் மேட்டரை போற பக்கம் எல்லாமே பேசியிருக்கலாம். அவர் டிவியில கொடுத்த விளம்பரத்துல எல்லாத்துலயுமே இந்த மூவாயிரம் ரூபாய் மேட்டரை ரொம்ப ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கலாம். எங்களுக்கு ஓட்டு போடுங்க, மூவாயிரம் ரூபாய் உரிமை தொகையை நீங்க வாங்கிக்கிங்க அப்படின்னு அவர் அடிச்சு பேசியிருக்கலாம். எல்லா இடத்துலையும் அது ஒரு பிரச்சார ஆயுதமாவே அவர் பயன்படுத்தியிருக்கலாம், ஒரு கோஷமாவே முன் வச்சிருக்கலாம். ஆனா எடப்பாடி என்ன பண்ணார்னா பட்டும் படாம ஒட்டும் ஒட்டாம தான் பேசினாரு. மூவாயிரம் ரூபா கொடுப்பான், அதுக்காகவெல்லாம் நம்பி ஓட்டு போட்டுறாதீங்க அப்படின்னு பட்டு படாம தான் பேசினாரு. இந்த மூவாயிரம் ரூபா மேட்டரை நம்பி மக்கள் ஓட்டு போட்டக்கூடாதுங்கிறதுல எடப்பாடி ரொம்ப தெளிவாகவே இருந்தாரு. ஏன்னா அப்படி மக்கள் நம்பிட்டாங்கன்னு வச்சுங்க, அது அவரோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்கு பெரிய பஞ்சாயத்து ஆயிரும். ஏன்னா மக்கள் நம்பி இந்த மூவாயிரம் ரூபா கதையை நம்பி ஒரு பத்து எம்பியை அதிமுக சார்பாக ஜெயிக்க வைக்கிறாங்கன்னு வைங்க, அவ்வளவுதான். அடுத்த நாளே பஞ்சாயத்து ஆரம்பிச்சிடும். நீ சொன்னல மூவாயிரம் ரூபா கொடுக்குறேன்னு, இப்போ மோடி கிட்ட வலியுறுத்தி அந்த மூவாயிரத்தை வாங்கி கொடு, என்ன பொய் பேசுறியா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிருவாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரிய பஞ்சாயத்து ஆகும். அப்ப எடப்பாடி கொடுக்குற வாக்குறுதிக்கெல்லாம் எந்த மரியாதையும் இருக்காது. இப்படித்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொன்னாரு மூவாயிரம் ரூபா கொடுப்பேன்னு, இப்ப கொடுத்தாரா அப்படின்னு எதிர்கட்சிகள்லாம் எடப்பாடியை கார்னர் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பா போயிடும். அதனாலதான் எடப்பாடி அந்த மூவாயிரம் ரூபாய் மேட்டில் அவ்வளவு உஷாரா இருந்தாரு. இப்ப அதிமுக சார்பா யாருமே எம்பியா ஜெயிக்கல, சோ எடப்பாடிக்கு எந்த நெருக்கடியும் இல்லை. இதே லாஜிக் தான் சீமானுக்கும். சீமான் கட்சி சார்பா யாருமே ஜெயிக்காத இருக்கிற வரைக்கும் தான் சீமானுக்கு அரசியலை இஷ்டத்துக்கு பேசலாம், வாய்க்கு வந்ததை அள்ளி விடலாம், அதை புடுங்கிருவேன், இதை நட்டுருவேன், வெட்டிடுவேன், குத்திடுவேன்னு என்ன வேணும்னாலும் பேசலாம். இது எல்லாமே ஒரு சீட்டு, ஒரே ஒரு சீட்டு ஜெயிக்கிற வரைக்கும் தான். அதனால திரும்பவும் சொல்றேன், இந்த ஒரு லட்சத்துக்கு மேல ஓட்டு வாங்கின எந்த தம்பிக்கும் அண்ணா அடுத்த எலெக்ஷன்ல சீட்டு கொடுக்க போறதில்ல. அவங்கள ஒளிச்சு கட்டிட்டு தான் அண்ணா அடுத்த வேலையை பார்ப்பாரு. ஏன்னா இந்த நாய்களையெல்லாம் நம்ப முடியாது போல, நம்மளை கவுத்தாலும் கவுத்துருவாங்கன்னு அண்ணன் மரண பீதியில தான் இருப்பாரு. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.